குழந்தை பிறந்து முதல் வருஷம் ஆயுஷ் ஹோமம் தொடங்கி சஷ்டியப்தபூர்த்தி சதாபிஷேகம் வரை இந்த குழந்தைகளுக்கு நாம் எப்படி ஆயுள் ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஆன்மீக ரீதியான வழி சொல்லணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. பணம் இருக்குது, பட்டம் இருக்குது, பதவி இருக்குது, உங்களுக்கு எந்த வசதி இல்லைன்னா கூட கவலை இல்லை. ஆனால் இந்த ஒரு வருஷம் முடிவில் வந்து நீங்கள் ஆயுஷ் ஹோமம் செய்யணும். இந்த ஆயுஷ் ஹோமம் உங்கள் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கே எப்படிப்பட்ட நட்சத்திர திதி யோகத்தில் பிறந்திருந்தாலும் கிழமைகளில் பிறந்திருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு நல்லது செய்யக்கூடியது ஆயுஷ் ஹோமம். அந்த முதல் வருஷம் முடிவில் ஆயுஷ் ஹோமம் செஞ்சே தீரணும். என் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கான் சார் அப்படிலாம் இல்லை, நல்ல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கான், நல்ல யோகம் இருந்தாலும் தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுங்க, ஆயுஷ் ஹோமம் பண்ணணும். சார் நான் வெளிநாட்டில் இருக்கேன் சார், அமெரிக்காவில் இருக்கேன், அங்கெல்லாம் ஹோமம் பண்ண முடியாது. நீங்கள் வேறு ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று சொல்லிட்டு போயிடுறீங்க. அப்புறம் அங்கே புகை போட்டாங்கன்னா எங்கே எங்கே இருக்கிற ஃபயர் இன்ஜின்லாம் வீட்டுக்கு வந்துடும். ஸ்மோக்குன்னு சொல்லிட்டு இங்கே வரும். உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. உங்களுக்கு அந்த ஒரு மிஷின் இருக்குது, அது வந்து கத்த ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் பேசிக்கிறீங்க. அப்போ என்ன செய்யணும்னு ஒரு கணக்கு இருக்குது. தயவு செஞ்சு நீங்கள் பிறந்த ஊருக்கு வாங்க, நாட்டுக்கு வாங்க, இங்கே வந்து ஆயுஷ் ஹோமம் பண்ணுங்க. உங்கள் குலத்துக்கு நல்லது நான் சொல்கிறேங்க. அந்த ஊர் வழக்கப்படி அவங்க வந்து அந்த எக்யூப்மெண்ட்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், தர்மமிகும் தமிழ்நாட்டில் நீங்கள் இருக்கீங்க, சென்னையில் இருக்கீங்க, இங்கே வந்து ஆயுஷ் ஹோமம் பண்ணுங்க. குழந்தைகளுக்கு ஆயுஷ் ஹோமம் பண்ணால் தகப்பன் பேச்சு குழந்தை கேட்கும், தாய் பேச்சு குழந்தை கேட்கும், அற்புதமான வாழ்க்கை வரும். இதை எல்லாத்த விட சஷ்டியத்தை பூர்த்தி சதாபிஷேகம் செய்யக்கூடிய யோகங்கள் அந்த குழந்தைக்கு வரும். அறுபது வயது, எழுபது வயது, எண்பது வயது, நூற்றி இருபது வயது அப்படின்னு வாழக்கூடிய அளவுக்கு ஆயுள் விருத்தி ஆண்டவன் கொடுத்துருவான். ஆகவே உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்க வேண்டாமா? இந்த பட்டாடோபத்தை பேசுவதை விட ரொம்ப எளிமையான சாஸ்திரங்களை வந்து அனுபவிக்கிறதுங்கிறது மகா புண்ணியம் இல்லைங்களா? தயவு செஞ்சு எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறீங்க, முதல் வருஷத்தில் ஆயுஷ் ஹோமம் பண்ணுங்க. அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா சதாபிஷேகம் பண்ணுற அளவுக்கு அவனுக்கு நல்ல விருத்தியான வாழ்க்கையும் வருமானங்களும் பேர் சொல்லும் பிள்ளையும் நல்ல சத்சந்தானம் அவனுக்கும் அவன் குடும்பத்துக்கும் குலமே விளங்கக்கூடிய அளவுக்கு தெளிவான குழந்தைகளும். இப்பெல்லாம் நிறைய ஹைப்பர் ஆக்டிவிட்டி அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட குழந்தைகள்லாம் பிறக்காது. அந்த மாதிரி குழந்தைய முதல்ல இல்லை, காலத்தினுடைய கோலம். ஆகவே தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? கொஞ்சம் தயவு செஞ்சு பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் இன்னும்